நேற்று செவ்வாய்க்கிழமை மதியம் ஒரே நேரத்தில் நம்ம முருகப்பெருமானுக்கு அரிசி மா விளக்கும் ஆறு விளக்கும் சிம்பிளாக ஏற்றிட்டு வெளியில் கிளம்பியாச்சு. எங்கே போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த் வந்து ஒரு ஆறு வாரங்கள் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பயணம் செஞ்சுட்டு இருந்தோம். நேத்திக்கு வந்து ஏழாவது வாரம் நேற்றோட முடிவடைஞ்சிடுச்சு. காமாட்சி அம்மனுக்கு அரிசி மா விளக்கும் எலுமிச்சை விளக்கும் ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். நேத்தி கோவிலுக்குள்ளே போகும்போதே ஒருத்தர் கூப்பிட்டு தாம்பூலமே கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நேத்தி காமாட்சி அம்மனுக்கு அரிசி மா விளக்கும் எலுமிச்சை விளக்கும் போட்டுட்டு ஒரு சில காரணத்துக்காக நாங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோவிலில் போயிட்டு தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். நல்லபடியாக நேற்றோட முடிவடைஞ்சிடுச்சு. நேத்திக்கு வந்து தங்கத்தேர் பவனியும் வந்துட்டு இருந்தது. காமாட்சி அம்மனோட தங்கத்தேர் ஊர்வலம் வரத்துக்கும் நாங்கள் வந்து அரிசி மாவு தீபம் ஏற்றுறதுக்கும் சரியான டைமிங்கில் சூப்பராக அமைஞ்சிருந்தது.
அம்மனோட
ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
அண்டு.
இன்னைக்கு வந்து ஆஷாட மாதத்தோட அமாவாசை, உப்பு பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் நாளை தினம் ஆஷாட நவராத்திரி துவங்க இருக்கு. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க, இல்லைன்னா செல்ஃபோன்ஸில் ஆன் பண்ணி விட்டு கேளுங்க.